இணைந்திருக்கின்றோம் இன்றைய தலைப்பு பகுதியூடாக நாங்கள் இன்றைய நாளில் என்ன விடயத்தை பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம் என்றால், காப்போத சாதனதர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளியாகிருக்கிறது. இந்த பெறுபேறுகள் இன்று மாணவர்கள் மத்தியில் பல விதமான ஒரு அல் என்ன சொல்வது ஒரு மனநிலை எழுச்சிகளை உருவாக்கும். அதே போன்று பெற்றோர்கள் மத்தியில் மத்தியிலும் வந்து பல எதிர்பார்ப்புகளை இது பூர்த்தி செய்திருக்கும். சிலருக்கு சிலருக்கு அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாமல் இருக்கலாம். என்ன இருந்தாலும் இந்த பரீட்சை பெறுபவர்கள் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்துகின்ற விடயங்கள் பற்றித்தான் நாங்கள் பேசப் போகிறோம். காப்போது சாதனதர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளியாக இருக்கின்ற நிலையிலே வந்து பல முகப்புத்தகங்களிலும் சரி சமூக வலைத்தளங்களிலும் சரி பரீட்சை முடிவுகள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் உங்களுடைய உங்களுடைய ஃபேஸ்புக்கிலே பார்த்தால் தெரியும், பலரும் தங்களுடைய உறவுகளுக்கு அல்லது நண்பர்களுக்கு அல்லது தங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்வது, அண்ணன் தம்பிமார், இப்படி உறவு முறைகளுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த வாழ்த்து முறை என்பது உண்மையிலேயே அவசியமான ஒன்றா என்கிற ஒரு வினாக்குறி எழுந்து நிற்கின்றது. ஏனென்றால் இன்று பரீட்சையிலே சித்தி எழுதியவர்களை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். எங்களுடைய மாணவர்களுடைய அதிபுத்திசாலித்தனம் இது என்று சொல்லி அவர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். அது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் இந்த பரீட்சையிலே வந்து அந்த தடையை தங்களுடைய சித்தியை தவற விட்டவர்கள் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்கிற ஒரு வினா இங்கே கேள்வியாக எழுகிறது. அவை சமூக மட்ட ரீதியிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதனால் இந்த விடயத்தை ஒரு பேசுபொருளாக கதைத்துக் கொள்ளலாம். பரீட்சையிலே சித்தி அடைந்தவர்களை நாங்கள் பாராட்டத்தான் வேண்டும், அது இல்லை என்று இல்லை. ஆனால் அந்த அதே பாராட்டு இன்னொரு சித்தி அடையாத மாணவனுடைய மனநிலையை உளத்தை பாதிக்காத விதத்தில் அந்த பாராட்டை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதான் மிக முக்கியம். ஏனென்றால் இன்று ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைகளுடைய அந்த பரீட்சை முடிவுகளை எதிர்பார்த்திருப்பார்கள். அயலவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய பரீட்சை புள்ளிகள் ஒப்பீடு செய்யப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் இப்பொழுது கதைத்துக் கொண்டிருக்கிறோம். உன்னுடைய மாணவனின், அதாவது உன்னுடைய பிள்ளைக்கு என்ன ரிசல்ட்ஸ், என்னுடைய பிள்ளைக்கு என்ன ரிசல்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். சித்தி அடைய தவறிய பெற்றோர்கள் கொஞ்சம் மௌனம் காப்பார்கள். உறவுகள் வீதிகளிலே காண்கின்ற பொழுது கேட்டுக்கொள்வார்கள், எப்படி மகன் பாஸ் பண்ணினானா அப்படி ஒரு கேள்வி வரும். இல்லை மேத்ஸ் பாஸ் பண்ணானா, காணுமா, ஏஎல் படிப்பானா என்கின்ற பல விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படியான இந்த விடயத்திலே சமூகத்திலே நாங்கள் சில விடயங்களை வந்து பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வுடைய சொல்ல வேண்டும், மாணவர்களுக்கும் சில விழிப்புணர்வுகளை கொடுக்க வேண்டும். அதாவது காப்போத சாதாரண தரம் என்பது இறுதி முடிவு அல்ல, நம்முடைய வாழ்க்கையினுடைய இறுதி முடிவு இந்த பரீட்சை முடிவு அல்ல. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மாணவனும் காப்போத சாதன தர பரீட்சையுடன் தன்னுடைய கல்வி முடிந்து விட்டது என்று நினைத்தால் அதை விட முட்டாள்தனம் வேறொன்றும் இல்லை. பெற்றோர்களும் அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முடிவுகள் எல்லாம் ஒரு நாங்கள் மனப்பாடம் செய்த பரீட்சைக்கான ஒப்புவிப்பு தான். வெளிநாடுகள் போன்று நாங்கள் சிஸ்டமேட்டிக்காக இங்கே பரீட்சைகளை நடாத்தவில்லை. செயல்முறை ரீதியிலான எந்த ஒரு விளக்கங்களும் தரப்படவில்லை. பாடப்புத்தகங்களை பெரும்பாலும் பாடமாக்கித்தான் மனப்பாடம் செய்து பரீட்சை எழுதுகிறோம், ஒரு சில பாடங்களை தவிர. ஆகவே இதை வந்து நாங்கள் ஒரு போட்டி பரீட்சையாக எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய அதை நாங்கள் எங்களுடைய வாழ்வுக்கான அடித்தளமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இன்று காப்போது சாதன தரத்திலே இரண்டாம் தரத்தில் பரீட்சை எழுதி மீண்டும் இரண்டாம் தடவை பரீட்சை எழுதி மீண்டும் சாதித்த மாணவர்கள் வைத்தியர்களாக கூட வந்திருக்கிறார்கள்.
நீங்கள் நினைக்கலாம் காப்போது சாதாரண தரம் தான், இது எங்களுக்கான வாழ்வினுடைய எல்லையாக இருக்கும் என்று அந்த எண்ணத்தை விட வேண்டும். பரீட்சையிலே துவண்டு போனவர்கள், பரீட்சையிலே சித்தி அடைய தவறியவர்கள், மனநிலையில் கொஞ்சம் மாற்றம் பெற்றவர்கள் அல்லது பெற்றோருடைய மனநிலையில் மாற்றம் உள்ளவர்கள் இந்த நிலையிலே இப்பொழுது சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளையினுடைய பரீட்சை முடிவு இது மட்டுமாக இருந்துவிட முடியாது. ஏனென்றால் காப்போது உயர்தரத்திலே சித்தி சித்தியடைய தவறினால் கூட இன்று நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கல்வி முறைகளை பார்த்தால் உயிரியல் பிரிவிலே கற்கின்ற ஒரு மாணவன் மூன்று ஏ சித்திகளை பெறுகிறான். அவனுக்கு வைத்தியத்துறை சிலவழில் கிடைப்பதே இல்லை. இங்கே கல்வி மட்டத்தினுடைய அடைவினிலே படி மாணவன் வந்து நல்ல சித்தியை தான் பெற்றிருக்கான். மூன்று ஏ நாங்கள் சொல்லுகின்ற போது பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மூன்று ஏ எடுத்த கலைப்பிரிவு மாணவி அந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கு சென்று ஒரு விரிவுரையாளராக அவர் வெளியிலே வருவதற்கான வாய்ப்பு அல்லது வேறொரு துறையிலே பிரகாசிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அல்லது ஒரு டூ ஏபி அல்லது டூ டூ பி சி அல்லது ஒரு டூ சி எஸ் எடுத்தவர்கள் கூட இன்று வந்து நாங்கள் என்ன சொல்றோம், தேசிய கல்வி நிர்வாகத்திலே படித்து ஒரு ஆசையாக வெளிவருகிறார்கள். த்ரீ ஏ எடுத்த மாணவன் ஒரு நாள் வந்து உயிரியல் பிரிவிலே வந்து அவன் டாக்டராக வர முடியவில்லை, அவனுடைய அந்த ட்ரீமை அவன் அடைய முடியவில்லை என்றால் அது என்ன காரணம் என்றால் நம்முடைய கோட்ட அடிப்படையிலான மாவட்ட ரீதியிலான அணுகுமுறையான அந்த பரீட்சை முடிவுகள் தான். அதனால் நாங்கள் எடுக்கின்ற பாடப்பிரிவுக்கும் நாங்கள் எடுக்கின்ற அந்த தெரிவிக்கின்ற பாட விடயப்பரப்புக்கும் பொருத்தமாக தான் அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பெறுகிறது. அதில் தான் சர் ஸ்கோர் எல்லாம் கணிக்கப்படுகிறது. அப்போ இதனை நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. எங்களுக்கு பிடித்தமான ஒரு துறையில் நாங்கள் சாதிப்பதற்கான பல கதவுகள் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் நினைக்கிறோம் காப்போது சாதன தரத்திலே வந்து ஒரு தடவை தான் பரீட்சை எழுத வேண்டும் என்ற அல்லது பரீட்சை எடுக்கலாம் என்கிற ஒரு நினைவு பெற்றோர்களுக்கு இருக்கவே கூடாது. மூன்று தடவைகள் நீங்கள் காப்போது சாதன தர பரீட்சையிலேயே முயற்சி செய்யலாம். அதுதான் நீங்கள் பிரதானமான ஒரு விடயம். அந்த தெளிவுபடத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, நிறைய விஷயங்கள் கதைக்கலாம். இந்த நேரத்தில் கார்த்திகானியும் கேட்போம், என்ன மாதிரி உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு, இந்த பரீட்சை முடிவு வெளியாக இருக்கிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மையில் சாதாரண தர பரீட்சையின் முடிவுகளை வைத்து மாணவர்களை மதிப்பிடுவதை நாங்கள் முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு தகைமை பரீட்சை. நாங்கள் உயர்தரத்திற்கு தகைமை அடைவதற்கான ஒரு தகைமை பரீட்சையாக மட்டுமே பார்க்க வேண்டுமே தவிர இந்த பரீட்சைகளின் முடிவுகளை வைத்து மாணவர்களை மதிப்பிடுவதும் அந்த மதிப்பீடுகளின் மூலம் அவர்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு முயற்சியே போதும், இந்த காப்போது தர சாதாரண பரீட்சையில் சித்தி அடையாத மாணவர்கள் இந்த ஒரு முயற்சியோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உயர்தரத்திற்கு தெரிவு செய்து கல்வி உலகில் பிரகாசிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் நான் கூறிக்கொள்கிறேன்.
உண்மையிலே அதாவது இந்த பரீட்சையினுடைய முடிவுகளிலே பலருக்கும் தெரிந்திருக்கும், சாதனதர பரீட்சையிலே மூன்று சி மூன்று எஸ் இந்த சித்திகளை பெற்றால் கூட நீங்கள் காப்போது உயர்தரத்துக்கு தோற்றக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு விடயம் என்ன என்றால், அந்த மூன்று சி மூன்று எஸ்லே வந்து பிரதான பாடமாக தமிழ் பார்க்கப்படும். அந்த நாங்கள் என்ன பாடத்துறையை பிரதானமாக எடுத்திருக்கிறோம், அதாவது மொழி மூலம், தமிழ் மொழி மூலம் என்றால் தமிழுக்கு நீங்கள் சி எடுத்தே ஆக வேண்டும். அதே போன்று நீங்கள் கணிதத்திலும் சித்தி அடைந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் அங்கே கட்டாய பேசுபொருளாக இருக்கிறது அன்று தொடக்கம் இன்று வரை. அவை இந்த பல மாணவர்கள் தவறவிடுகின்ற ஒரு துறையாக இது இருக்கிறது என்றால் பெரும்பாலும் மொழித்துறை ஓரளவு எடுத்து விடுவார்கள். இந்த கணிதத்துறை என்பது பலருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதனால் பலருடைய எதிர்காலம் வந்து அடுத்த கட்டது நகர்வாக இருப்பது என்னென்றால் நாங்கள் ஃபெயில் விட்டு விட்டோம், மீண்டும் என்னென்னு பரீட்சை எழுவது எழுதுவது, மற்றவர்கள் ஏதாவது சொல்வார்கள், கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள், நண்பர்கள் கேலி செய்வார்கள், பெற்றோர்கள் ப படிப்பதற்கு உதவி செய்வார்களா, அல்லது முன்னுக்கு எங்களுக்கு கொடுத்த மதிப்பு மரியாதை அவர்கள் கொடுப்பார்களா என்று மாணவர்களிடம் பல விதமான அந்த தாழ்வு மனப்பான்மைகள் வந்து போய் கொண்டிருக்கும். அதனால் மீண்டும் அந்த பரீட்சை எழுதுவதற்கு ஒதுங்கி விடுகிறார்கள். வீட்டிலே சொல்லி பேசுவார்கள், நீ எல்லாம் சரி வரா, அவங்க பக்கத்து வீட்டு படியன் பார், செவன் ஏஸ் எடுத்திருக்கான், செவன் ஏ டூ எஸ் எடுத்திருக்கான், செவன் ஏ எடுத்திருக்கான், நைன் ஏ எடுத்திருக்கான்னு சொல்லி பெருமை மார்தட்டி கொள்வார்கள் பக்கத்து வீட்டு பையன். அதே தன்னுடைய வீட்டு பையன் படிக்கலை, நீ சொல்லி கேட்கலன்னு பல திட்டுக்கள் எல்லாம் விழும். அதெல்லாம் கேட்டாலும் எங்களுக்கென்று தனிப்பட்ட ஒரு சுயமரியாதை இருக்கிறது. நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு அவர்களுக்கு சாதித்து காட்ட வேண்டும், அல்லது எங்களுக்கு இப்படி சொல்கின்றவர்களுக்கு நாங்கள் சாதித்து காட்ட வேண்டும் என்றால் மீண்டும் நீங்கள் அந்த கல்வியை மனமும் வந்து ஏதோ ஒன்று நடந்து விட்டது, ஏதோ நாங்கள் படிக்கிற காலத்தில் விளையாட்டாக இருந்து விட்டோம், அவனுடைய சீரியஸ் தன்மை புரியவில்லை, அல்லது உங்களுக்கு சில வழியில் பலருக்கு அந்த கணிதம் என்பது புரியாத புதிராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. விளக்கம் கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும். பாடசாலையில வந்து நீங்கள் பதினைந்து பேருடன் இருந்த ஒருவராக படிக்கின்ற பொழுது விளக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது நீங்கள் டியூஷன் சென்டருக்கு சென்றிருக்கிற பொழுது அங்கு கூட நீங்கள் விளக்கத்தை கேட்பதற்கு தயங்கி இருக்கலாம். இப்படியான பிரச்சனைகளால் நீங்கள் சித்தியை தவறிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு அறிந்த, உங்களுக்கு தெரிந்த அன்பர்கள் இருப்பார்கள் இல்லையா? உங்களை விட ஒரு கொஞ்சம் வயசு மூத்த அண்ணா இருப்பார், அல்லது ஒரு அக்கா இருப்பார், இல்லை உங்களுடைய ஊருக்குள்ளே வந்து ஒரு கொஞ்சம் படித்தவர்கள் என்ற பேரில் இருக்கிறவர்கள், அல்லது பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்க அக்கா மேர் அண்ணா மேர் இருப்பார்கள். டவுட்ஸ் இருந்தால் அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். தப்பே இல்லை. நாங்கள் பலரும் வந்து அதை என்ன சொல்றோம், என்ற கௌரவம் போய்விடும், நான் கேட்டால் என்ன தப்பா நினைச்சிருவாங்க, இவனுக்கு ஒன்றும் தெரியாது நினைச்சிருவாங்கன்னு தான் பலரும் வந்து என்ன சொல்கிறோம்னா அந்த பரீட்சையினுடைய முடிவுகளை நாங்கள் வந்த உடனே அவருடைய எங்களுக்குள்ளேயே வச்சிருக்கிறோம், சொல்ல மாட்டோம். பலர் வந்து பரீட்சை முடிவை கேட்டால் சொல்ல மாட்டோம், வெக்கம்னு சொல்லி ஏதோ ஏ எடுத்தா தான் சாதிச்சிட்டோம்னு தான் பலர் நினைக்கிறார். அது தவறு. நாங்கள் முடியாத அல்லது விடயம் எங்களுக்கு விளங்கவில்லை என்றால் அது தொடர்பான விளக்கங்களை மற்றவர்களும் கேட்டு அடுத்த முறை பரீட்சை எழுதி அது சித்தி பெய்து நாங்கள் அடுத்து உயர்தரத்துக்கு கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூன்று சி மூன்று எஸ் பற்றிய ஒரு விஷயம் இல்லை. கொஞ்சமாக படித்தா கூட நிறைய அதில் எடுத்துடலாம். த்ரீ சி த்ரீ எஸ் எடுத்துட்டு அப்படியே ஏழுக்கு போயிட்டோம்னா உங்களுக்கு பிடிச்சமான துறை ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் கணிதத்தை படிக்கலாது, விஞ்ஞானத்தை படிக்கலாது, உங்களுக்கே தெரியும். சரி, கொமர்ஸ்லேயும் கொஞ்சம் வீக்குன்னா நீங்கள் ஆர்ட்ஸ் பாடத்தில் உங்களுக்கு பிடித்தமான சில வேளை சில பேர் ஓயலில் வந்து நல்ல சித்திரம் வரையக்கூடியவர்களாக இருப்பீங்க, அல்லது சங்கீதம் கேட்கக்கூடிய நல்ல சங்கீத ஞானம் இருக்கும், நடனக்கலை இருக்கும். ஏதோ ஒரு உங்களுக்கு பிடித்தமான துறையில் அப்படியே நீங்கள் போயிட்டு அப்படியே பரீட்சையிலேருந்து வெளியே வந்தால் ஒரு சாதாரண ஒரு ஆசிரியராக கூட வரலாம். அவை பல வழிமுறைகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகாயினி ஓயல் வந்து ஃபெயில் மூன்று தரம் எடுத்தே ஃபெயில் விட்டுட்டாருன்னு வச்சுக்கொள்ளும் ஒருவர், அதுக்கு பிறகு வழிமுறை இல்லையா? அல்லது நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க அதை பற்றி? வாழ்க்கையில வந்து அடுத்த பரீட்சைக்கு கால் வைக்க இயலாதா, இல்லை அது படிப்பே இல்லைன்ற ஒரு நிலை இருக்கா? என்ன மாதிரி எங்க நிலைப்பாடு?
இல்ல இல்ல உண்மையில எங்கட நாட்டுல இருக்கக்கூடிய இலவச பாட கல்வி திட்டத்துக்கு கீழே நீங்க சாதாரண தர பரீட்சைகள்ல சித்தி அடையாட்டியுமே பல்வேறு கல்வி வழிமுறைகளை எங்களுடைய நாட்டுல கல்வி அமைச்சு அரசாங்கம் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப காப்போத்த சாதாரண தரம் ஒரு மாணவனை மட்டுப்படுத்துமா என்று கேட்டால் இல்ல.
வெக்கேஷனல் ட்ரைனிங் என்று இருக்கக்கூடிய அங் அங்கே இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த கல்வி முறைமைகள் உண்மையில் நாடளாவிய ரீதியில குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியை மையப்படுத்தி தொழில் வாய்ப்புகளுக்கு எங்களை தயார்படுத்தி அனுப்புகிற கற்கை நெறிகளையுமே இன்று கல்வி அமைச்சுக்கள் இருக்கின்றது. இப்போ மாணவர்கள் வெறுமனே காப்போத சாதாரண தரத்தோட துவண்டு போகாம, அதாவது அந்த மூன்று சந்தர்ப்பங்களையும் இழந்த மாணவர்கள் அந்த மாதிரியான ஒரு தடையா நினைக்காம எங்களோட அரசாங்கம் வழங்கக்கூடிய பல்வேறுபட்ட கல்வி நடவடிக்கைகள், மாணவர்களை மேம்படுத்துறதுக்கு முன்னெடுக்கிற நடவடிக்கைகளை அறிஞ்சு கொண்டு அது தொடர்பாக பயணிக்கிறது இன்னும் நல்லம் என்று நான் நினைக்கிறேன்.
ஆ சரி. அதே போன்று இன்னொரு விஷயம், இந்த கல்வி முறையில் அடுத்து இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அந்த அப்பா அம்மா பேசுறது ஒரு விஷயம் இருக்கு தானே, இப்படியான ஒரு மனநிலை பலருக்கு இருந்திருக்கும்.
இருக்கு.
சரி, அவர்களுக்கு என்ன நீங்கள் ஆலோசனை சொல்லலாம்? அதாவது இப்போ ஒரு ஒருவர் வந்து தாழ்வு மனப்பான்மை அடைகிறார். சிலர் வந்து சில விதமான ஒரு என்ன சொல்வது தோல்வி என்று நினைத்து அவர்கள் தங்கள் சிலர் தவறான முடிவெடுக்க சிந்திப்பார்கள் இல்லையா? அவர்களுக்கு உங்களுடைய ஒரு கருத்து என்னவாக இருக்கு?
உண்மையில் இது சமூகம் சார்ந்து மாணவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறத நாங்கள் முதல்ல நிப்பாட்டணும். ஏன்னு சொன்னா பதினாறு வயசு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு வட்டத்தை மையப்படுத்தியதான் இருக்கின்றது. இப்ப குடும்பம் குடும்பமாக இருக்கட்டும், ஆசிரியர்கள், பாடசாலை சமூகம் தான் அன்றைய வயதில் அவர்களுக்கு ஒரு பெரிய விடயமாக இருக்கின்றது. அவர்களுடைய சித்தி தன்மை சித்தி அடையவில்லை என்பதற்காகவும் அவர்களை நீங்கள் மதிப்பீடு செய்து இந்த சமுதாயம் கொடுக்கின்ற ஒரு அழுத்தம் நிச்சயமாக அந்த மாணவர்களை தவறான முடிவுகள் எடுப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் தூண்டலாம். இப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி சார்ந் கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும், கல்வி சாராமல் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் படித்து முன்னேறியவர்கள் ஆயிரம் பேரை காட்டலாம், படிக்காமல் முன்னேறியவர்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்றார்கள். கல்வி இன்றைய சமுதாயத்திற்கு கட்டாயம் தேவையாக இருந்தாலும் நீங்கள் கல்வி சார்ந்து பயணிக்க முடியவில்லை என்றால் வேறு பாதைகளும் இருக்கின்றது என்பதை இந்த மாணவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றால் போல் உங்கள் வாழ்க்கை படிகளை முன் முன்னகர்த்தி செல்வதும் இந்த சமுதாயத்தின் சமுதாயத்தின் குரல்களுக்கு காது கொடுப்பதை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லம் அப்படி என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையிலே. ஆகவே என்ன என்றால், இப்போ எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரையிலே கல்வித்துறையில் நிறைய பிரிவுகள் இருக்கிறது என்று நீங்கள் தொழில்நுட்ப கல்லூரிகள் ஆங்காங்கே இருப்பதை பார்த்திருப்பீர்கள். திறந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றது. வெளிவாரி பரீட்சை வெளிவாரி பட்டதாரிகளாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பரந்து விரிந்து கிடக்கிறது. இன்று ஆன்லைன் முறையில் கூட பல இந்தியாவிலிருந்து நாங்கள் படிக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் ஆன்லைனூடாக இந்தியா பல்கலைக்கழகங்களிலே அனுமதி பெற்று படிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. தரம் பதினொன்று என்பது பெரிய ஒரு தடையே அல்ல. பல சித்திகளை நாங்கள் தவற விட்டிருந்தாலும் அல்லது எங்களுக்கு பிடித்தமான பாடத்துறைகள் கூட சில வழியில் சித்தி அடைய தவறு இருந்தால் கூட உங்களுக்கு அடுத்து என்ன வருகிறது, அடுத்து உங்களுக்கு என்ன ஓடும், ஓடும் என்று எங்களுடைய பாசையில் சொன்னால் அந்த உங்களுக்கு என்ன புரியும் அல்லது என்ன விளங்கும் அந்த பாடத்துறையை நீங்கள் தெரிவு செய்யலாம். அதாவது மின் இயலாளர் என்கின்ற ஒரு, அல்லது தட்டச்சு இயந்திரவியல்கள், அல்லது கணனி சார்ந்த அச்சு விடயங்கள், அல்லது இன்று நீர்க்குழாய் பொருத்துனர்கள், வெல்டிங் வேலைகள், மேசன் வேலை என்று சொல்லி நான் சொல்லுவேன். சில வேளை நினைக்கிறோம் பலரும் அந்த மேசன் வேலைன்னா ஏதோ சிம்பிள் ஏதோ சாதாரண ஒரு கூலி வேலை அப்படித்தான் நாங்கள் பலரும் யோசிக்கிறோம். நான் இதே இந்த வேலைகள் வந்து வெளிநாட்டில் வந்து என்னதான் நீங்கள் ஒரு வேலையாக இருப்பதுன்னா அதில் ஒரு டிகிரி எடுத்து தான் ஆக வேணும். நீங்கள் ஒரு மேசனாக இருந்தால் கூட, ஒரு கட்டுமானராக இருந்தால் கூட ஒரு டிகிரி எடுக்க வேண்டிய நிலைப்பாடு இன்று வெளிநாடுகளில் வந்துவிட்டது. அது இன்று எங்களுடைய நாடுகளிலும் ஆரம்பித்து விட்டது. நீங்கள் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் தெரியும், காப்போது சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களே ஓரளவு ரிசல்ட்ஸ் இருந்தாலே தரமட்டில் கூட இருந்து சில பாடநெறிகள் தெரிவாகின்றது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அடுத்தடுத்த தெரிவுகளாக நீங்கள் ஒரு தச்சு தொழிலாளியாக இருந்தால் அந்த மிஷினரிகளுக்குள்ளான ஒரு பட்டங்களை பெற்று அதுக்கு அடுத்தடுத்த படிகளூடாக உயர்ந்து ஒரு டிப்ளோமாவை பெற்று டிப்ளோமாவின் அடுத்த படிகளாக நீங்கள் பட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்பு கூட இலங்கையில் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தரம் பதினொன்று ஒரு முடிவல்ல, பல விடயங்களை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் சொல்ல வருகிறோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்றும் அன்புடன் மற்றும் நன்றி நேயர்களே.
ஹர்த்தியாய்.